கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நிறைய பேர் வந்து ஞானம் அடையிறதுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. அது வந்து அவர் கேட்க தெரியாமல் கேட்டாரா எப்படி கேட்டாருன்னு தெரியல. அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் guru என்ன செய்கிறாரோ அதே மாதிரி நான் செஞ்சு ஞானம் அடைய முடியுமா? இல்லை ஜென்ம ஜென்மமாக நான் வாழ்ந்து புரிதல் நிமித்தமாக ஞானம் அடைவேனா? ஞானம் அடையிறதுன்னா என்ன, எப்படி? நீங்கள் ஜென்மம் எடுத்தீங்க இல்லை உங்களுக்கு தெரியாது. யாரும் ஞாபகம் வச்சுக்கிறோமானா இல்லை. யாரோ ஒருத்தருக்கு யார், அதுவும் கனவு மாதிரி தான், ஏதோ எங்கேயோ நடந்த மாதிரி இருக்குது, அதனால நான் போன ஜென்மத்தில் எப்படி நடந்திருக்கோம் அப்படின்னு எனக்கு தெரியுது. எல்லாருக்குமே நான் நிறைய ஜென்மம் எடுத்திருப்பேன், அது மாதிரி சில பேருக்கு தெரியும். guru என்ன பண்ணுறாரு, சில பயிற்சிகளை கொடுக்குறாரு. நீங்கள் வாங்குறீங்க, செய்கிறீங்க, ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படுது. மூன்றாவது கண் விழிப்பு வருது, உச்சி துடிக்குது, ஏதோ ஒரு நடக்குது. இப்போ guru மாதிரியே நானும் வாழ்ந்தேன்னா, பேசணுன்னா, நந்தன்னா ஞானம் அடைய முடியுமானா கிடையாது. அப்போ guru ஏன் பயிற்சி கொடுத்தாரு? ஒரு இடத்துக்கு நடந்து போகிறதுக்கு, நடக்கிறதுக்கு பயிற்சி கொடுத்தாரு. எவ்வளோ வேகமாக நடக்கணும். ஒரு சைக்கிள் கற்றுக் கொடுக்குறாரு ஒருத்தர். இது ஹேண்டிலு, இங்கே பிரேக் இருக்கும், இது பெடல். இப்போது இந்த பக்கம் திரும்பணும்னா இப்படி திருப்பு, இந்த பக்கம் திரும்பினா இப்படி திருப்பு, மேடந்தால் அழுத்தி மெதுவாக இது பண்ணி, நீ வேகமாக பண்ணால் ரொம்ப வேகமாக பெடல் பண்ணு, ஸ்லோவாக பண்ணால் மெதுவாக மெச்சா போதும், வேகத்தெல்லாம் ஒன்றால் வச்சுக்கலாம், வண்டி எதனா எதிராக வந்தால் பிரேக் பிடி, இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டார். சொல்லி கொடுத்தார். சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுத்தார். இப்போ சைக்கிள் ஓட்டுறது யார்? நீ தான். இப்போது பிரேக் பிடிக்கிறது குருவை கேட்கணுமா, நீ அங்கே முடிவு பண்ணணுமானா, எதிர உனக்கு நடக்கிற சம்பவம் பொறுத்து தான் நீ பிரேக் பிடிக்க போகிற. நீ இப்போ மேடாக இருந்தால் வேகமாக மிதிப்ப, நீ வேகமாக போகணுன்னா வேகமாக மிதிப்ப. சைக்கிள் உனக்கு புரிஞ்சிச்சு. அந்த மாதிரி guru என்ன சொல்லி கொடுப்பாருன்னா உன்னை புரிய வச்சிருவார். உன்னை புரிய வைக்கிறது தான் guru. எப்படி சைக்கிள் ஓட்ட ஒரு மனிதன் கற்றுக் கொடுக்குறானோ அந்த மாதிரி ஞானம் அடையத்துக்கான பயிற்சியை ஒரு guru கொடுக்குறாரு. சில பேர் சைக்கிள் ஓட்டவே தெரியாது, அவங்களே மேலே ஏறி இருக்க மாட்டாங்க, சீட்லேயே பிடிச்சின்னு ஓட்டியிருப்பாங்க, அவங்களே சைக்கிள் ஓட்ட கற்று வருவாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, உனக்கா பக்கில் எடுத்து போய் சைக்கிளை வச்சுக்கோ, பெடலில் அரை பெடல் தட்டு. ஏன்னா அவங்க சைக்கிள் ஓட்டவே இல்லை, அவங்களே என்ன பண்ணல. நிறைய பேர் சைக்கிள் ஓட்ட தெரியாமல் சொல்கிறவங்களாம் இருப்பாங்க. இந்த பந்து ஆடவே மாட்டானுங்க, ஆடவும் தெரியாது, கிரவுண்டில் உட்காந்து சரியா இல்லைன்றுவான். அவனுக்கு கிரவுண்டில் உட்காந்து பார்க்க மட்டும்தான் தெரியும். ஆனால் என்ன சொல்கிறோம், பந்து ஆடுறவனை பார்த்து உரிமை இருக்குது, சரியா இல்லை தான். கிட்ட வந்து கோல் அடிக்கலைன்னா அதுதான்.
அப்படிதானே? இப்போ பந்தாட தெரியணுமா தெரியக்கூடாதா? விமர்சனம் பண்ணுறதுக்கு தெரியணுமா தெரியக்கூடாதா? அப்போ கற்றுக் கொடுக்குறோம், பிரச்சனை இல்லை. அப்போ போல செய்தல்னாலேயான்னா போல செய்தல் தான், எதை போல எதுக்காகன்றதெல்லாம் கேட்டு தெளிவாயிடணும். அப்போ அது ஒரு தனி. அப்போ இந்த சமூகத்தில் நீங்கள் வாழ்கிறீங்க, தமிழ் பேசுகிறோம், தமிழ் பேசுகிறோம், ஹிந்தி பேசுனா ஹிந்தி பேசுகிறோம். இப்போ யாரை பார்த்தாலும் பையா தான் கூப்பிட்றோம், அப்படி தானே? யாரைன்னா நீங்கள் சோட்டான்னு கூப்பிட்டுக்கிறீங்க? ஹிந்திக்காரனை யாரைன்னா சோட்டா பையன் கூப்பிட்டுக்கிறீங்க? என்ன கூப்பிட்டீங்க? என்னன்னு கூப்பிட்டீங்க? பையான்னு கூப்பிட்டீங்க. தமிழ் பேசுங்களே என்னன்னு கூப்பிட்டீங்க? தம்பி. ஏ தம்பி இங்கே வாப்பா. மரியாதை கூப்பிட்டா தமிழில் கூப்பிடும்போது என்னன்னு கூப்பிட்டீங்க? ஹிந்தியில் கூப்பிட்டா அண்ணான்னு கூப்பிடுறீங்க. உனக்கு என்ன கற்றுக் கொடுத்தாங்களோ அதைத்தான் நீ என்ன பண்ணுவ, செய்வ. அவன் சின்ன பையனா இருந்தா கூட அவன் என்னன்னு தான் கூப்பிடுவ. பையான்னா என்ன அர்த்தம்? சோட்டா அண்ணா, சோட்டா பாயா, பையா பாயா? சோட்டா சொல்லாமா சொல்லக்கூடாதா? ஏன் சொல்ல மாட்டேன்ற? சொல்லித்தரல. சொல்லி கொடுத்துருந்தா என்ன பண்ணியிருந்திருப்ப? ஆனால் தமிழில் உனக்கு சொல்லியே தரல, நீ என்ன பண்ணிருப்ப? யாரை பார்த்தாலாம் பெரியவளை பார்த்தா அண்ணான்ற, சின்ன பார்த்தா தம்பிங்க வாங்க, தம்பிங்க வா சொல்கிறோமா இல்லையா? ஏன் தம்பின்ற அவரே அண்ணான்னு வேண்டியது தானே. அப்போ பிரச்சனை கற்றுக்கிருந்து தான். இப்போ போல செய்தியில் மாட்டிட்டு ஒன்று இருக்குது. சில சாமியார்கிட்ட போனால் மாட்டிப்பேன். சில சாமியார்கிட்ட போனால் என்ன பண்ணுருவ? அவர் பர்ஃபெக்டாக ஒன்று சொல்லிருவார், யாரை பார்த்தாலும் சாவு விட்டு போய் கூட வாழ்க வளமுடன்னுவார். போனது எங்கேயா இருக்கா? சொல்லி கொடுத்ததுன்னா என்ன பண்ண? இல்லைன்னா குருவர்லே திருவர்லே சரணன்னுவேன். பேசுகிறவன் ரவுடியாக இருப்பான், உன்னை மிரட்டுறதுக்கு காசு கேட்கறதுக்கு பேசின்னு இருப்பான். புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? அவனை பார்த்து என்ன பண்ண போன ஒன்று குருவர்லே திருவர்லே சரியா? இப்போ ஞானம்னா கற்றுக்கிறது இல்லை, அது புரிஞ்சிச்சு. ஆனால் கற்றுக்கணும். கற்றுக்கிறதுனா சைக்கிள் ஓட்ட கற்றுக்கணும். சைக்கிளை ஓட்டணும், பிரேக் பிடிக்கிறதுல பிரேக்கு, பெடல் பண்ண வேண்டிய பெடல், இதெல்லாம் சைக்கிள் ஓட்டினா பண்ணுற மாதிரியே ஒரு guru தெளிவாக கற்றுக் கொடுத்துறாரு. உன் உடம்பு இதை செய்யுது, உன் உடம்புல இந்த மாதிரிலாம் இருக்குது, உன் உடம்பு இதெல்லாம் செய்ய வல்லதுன்னு சொல்லி கொடுத்துட்டாரு. இப்போது இந்த பக்கம் முடிஞ்சிடுச்சு, கற்றுக்கினேன். பிறவிதோறும் போய் வந்தால் தான் ஞானம் அடையுமா? அதெல்லாம் தேவையில்லை, உனக்கு தெரியாது. நான் கடவுளை அடையணும். ஞானம்ன்ற ஒரு ஊர் இருக்குது. என் guru சொல்லிட்டான், ஞானம்னு ஒன்று இருக்குது, உன் கண்ணு முன்னாடி இருக்குது, இது நீ தான் என்ன பண்ணல, அதை பார்க்கல. அவசர அவசரமாக ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், அதோ தெரியுது அண்ணா, இதுதான் ஒன்றும் தெரியலையா, இதோ தெரிஞ்சு பாரு. இந்த உலகத்திலேயே ரொம்ப எளிமையாக இருந்ததுன்னா கடவுளை பார்க்கறது தான். கூப்பிட்டான் ஒரு போலீஸ்காரன், இதோ பாருன்னா, இதோ தெரிந்து பாரு, வெளியே போய் பார்த்துட்டு வா, வானத்தை பற்றியா பார்த்தேன், சூரியன் தெரிஞ்சுதா? உன் சூரியனுக்கும் உனக்கும் நடுவில் ஏதோ தெரிஞ்சுதா? இருந்தது, இருக்குது தானே, அது ஏன் உனக்கு தெரியல? தெரிந்தானே? தெரிஞ்சுட்டான். அவனும் ஸ்டேட்டஸே வச்சிட்டான் வாட்ஸ்அப்பில், என்னன்ட்டு இந்த உலகத்துலேயே ரொம்ப எளிமையாக இருந்து கடவுளை நேருக்கு நேராக பார்க்கறதுன்ட்டான். இப்போ அவனும் ஞானம் மஞ்சிட்டானா இல்லையா? ஞானம் மஞ்சிட்டானா இல்லையா?
குருவாவே ஆயிட்டான். ஆமாம், குருவாவும் ஆயிட்டான். ஏன்? யோ, உனக்கு சொன்ன புரியலையா? எவ்வளோ தெளிவாக சொல்கிறார் நம்ம குரு. என்ன நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவில் என்ன ஆகுது தெரியல உனக்கு? நீ என்ன ஆயிடுவ? சிரிக்கிறது இல்லைங்க, சீரியஸாக ஒருத்தன் அப்படிங்கிறான். இப்போ இது அவனும் என்ன ஆயிட்டான்? அவனும் என்ன ஆயிட்டான்? ஞானி தானே இப்போ அவன். நானும் ஞானம் மஞ்சிட்டேன். இப்போ யோக குடில் பெருசா ஞான குடில் பெருசா? ஞான குடில் கூட கிடையாது, ஞான தியானம். ஞானமும் தியானமும் சேர்ந்தது இப்போ ஞான தியான மையம். ஞான குடில் இல்லை, தப்பாக போயிடுச்சு. ஞான குடில் தப்பு, ஏற்றுட்டேன். ஞான தியான மையம். அவரும் ஞானம் மஞ்சிட்டார். இப்போ எதனால? அவர் உடம்புல இந்த செயல்லாம் இருந்ததுன்னாரு, சைக்கிள் ஓட்டணுன்னாரு. சைக்கிளை குத்து ஓட்டு, இந்தா மேட்டில் நிற்க வச்சு சைக்கிளில் உட்கார வச்சு பிடி கேரியரை பூச்சின்னு ஓட்டுன்னு ஓட்டினாரு. கையை ஊத்தார், ஓட்டுறேன்னு பிடிச்சிட்டார். அவள் தான். இப்போ ஓட்டுறே இல்லையா? சைக்கிள் ஏறி உட்காந்தியா இல்லையா? ஆமாம் உட்காந்த. ஓட்டுனே இல்லையா? நான் உங்கள் வீடியோ எடுத்தாட்டா கையை விட்டார், வீடியோ எடுத்தாரு, காமிச்சார், பார் சைக்கிள் ஓட்டேன். நீ என்ன இப்போ வந்து சைக்கிள் ஓட்டியே இல்லையா? எங்கேருந்து விட்டார் அவரு? எங்கிட்ட அந்த மேடு ஒன்று இருக்குது, இப்போ கூட இருக்கும். அதான் எங்கள் நான் நடக்கடையிலேருந்து வரணுன்னா சைக்கிள் தள்ளுன்னு போயிடுவேன் நான். அங்கே போய் பெடல் ஏறி நின்று வச்சு சைக்கிள் உருண்டு வர வந்துடுவேன் நைஸாக. வெறிக்க வேண்டியதே கிடையாது. அப்படி தான் கற்றுக்கினேன் நான். ஐடியா தானே. இன்னும் சில பேர் கிரவுண்டில் போய் கார் ஓட்டு வந்துடுவாங்க, கார் ஓட்டுவேன்னு. லைசன்ஸுக்கு போனாக்கா நம்ம போய் டிரைவருக்கு அந்த ஆஃபீஸுக்கிட்ட போய் கெஞ்சி மன்றாடி எனக்கு பெரிய எல்லாம் தெரியும்ட்டு லைசன்ஸ் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டேன். என் பொண்ணுக்கே 15 நாள் ட்ரைனிங் போனால் கற்றுக்கல. கார் ஓட்டியா நான் ஓட்டுவேன், பைக் ஓட்டுவேன், நான் ஓட்டு தெரியும். இது வரைக்கும் ஓட்ட தெரியாது, லைசன்ஸ் வச்சுக்கிறா. இது ஆன்லைன்லேயே சொல்லி நான் இப்போ என்ன பண்ண முடியும்? ஓட்டுவா, சும்மா சொல்கிறேன். நான் பொய் பொய்யா பேசுவேன். பார் உட்காந்து போய்க்கிறாங்க, அதனால பிரச்சனை கிடையாது. உட்காந்து போகிறதுக்கு ஒரு ஆள் இருக்குது. தமாசுக்கு சொல்கிறேன் இப்போ உங்களுக்கு. இப்போ ஞானம்னா என்ன? நான் என்ன கேட்கணும். யாரை கேட்கணும்? என்ன கேட்கணும். என் கண்கள் உன்னை காட்டுகிறதா? உன்னை நான் பார்க்க முடியுமா? நான் ஏன் பார்க்கல? எனக்கு ஏன் அவ்வளோ மமதை அந்த பொருள் மேலே? அந்த பொருள் பக்கத்துலையே எனக்கு அவ்வளோ அக்கறை? எனக்கு எது தடையாக இருக்குது? நான் ஏன் இந்த பொருள்களெல்லாம் பார்க்குறேன்? தெரியுதுன்றதுனால தானே பார்க்குறேன். அப்போ கண்ணு தெரியக்கூடாதா எனக்கு? யாரை கேட்கணும் நீங்கள்? இதுக்கு தான் சத்சங்கமே. நான் ஏன் பொருள் மயக்கம் கொண்டிருக்கிறேன்? நான் ஏன் கடவுளை பார்க்கல? நான் ஏன்னா எனக்குள்ளே இருக்கிற ஆணவம் என்னால் என்ன விட முடியல. எனக்குள்ளே இருக்கிற ஜாதி, எனக்குள்ளே இருக்கிற மதம், அது தாழ்ந்திருக்கலாம் உயர்ந்திருக்கலாம். நீங்கள் தாழ்த்தப்பட்டவராக இருந்தாலும் கூட ஜாதி வெறியன் தான். நீங்கள் ஜாதி வெறியன்னா பாப்பான் கிடையாது, பள்ளம் கிடையாது, நாக்கியம் கிடையாது, மூளையும் கிடையாது. நீங்கள் தப்பாலாம் நினச்சக்கூடாது. நான் ஒரு தாழ்த்தப்பட்டவன்னு சொல்கிறவங்க கூட யார் தான்? ஜாதி வெறியன் தான்.
நான் பிறரால் தாழ்த்தப்பட்டவன் ஒத்துக்கூடாது. ஆணவம் தான் ஒத்துக்குச்சு. ஒருவன் எப்போ பணிவானான்னா ஆணவத்தில். ஒருத்தர் பார்த்து வணக்கம் பண்ணி காலில் ஒரு மதிப்பாக இருக்குது, ஆணவத்தில் கூட இருக்கும். அது இருக்கக்கூடாது, உண்மையிலே இருக்கணும். ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த மனிதன் விசேஷமானவன், இவன் காலில் வந்தால் நான் நல்லா இருப்பேன்னு நினைக்கிறது வேற, நான் இவன் காலில் வந்து நான் பெருமையானவன் நினச்சிக்கிறது வேற. ரெண்டு விஷயம் இருக்குது. காலில் ஒருத்தர் ஒரே சம்பவம் தான், ஆனால் அணுகுமுறை மாறுது. அணுகுமுறை தான் இங்கே மேட்ரு. அப்போ ஞானம்னா அணுகுமுறையை மாற்றுறது தான். அப்போது நான் ஏன் இந்த வெட்ட வெளியை பார்க்கல? guru சொன்ன பயிற்சியும் செஞ்சுனே இருக்கணும். நடுவில் கேள்வி யாரை கேட்கணும்? நான் என்ன கேட்கணும்? நான் ஏன் பார்க்கல? பயிற்சியெல்லாம் ஒழுங்காக தான் செஞ்சுக்கிறேன், டெய்லியும் தான். ஏன் எனக்கு பார்க்கல? ஏதோ திமிரில் நான் என்ன பண்ணுறேன் எனக்கு தெரியாது. உங்களுக்கு எங்கெங்கேருந்து திமிர் வருதுன்னு எனக்கு தெரியாது, எந்தெந்த ரூபத்தில் அது இருக்குதுன்னு யாருக்கு தான் தெரியாது. அப்போ உங்களை கேட்டு நீங்கள் தான் அதை என்ன பண்ணணும், எடுத்து விசிறி போடணும். ஒரு நாள் போட்டிங்கன்னா போகிறதுக்கு ஒன்றுமே இருக்காது, பார்த்துன்னு தான் இருப்பீங்க. அப்போ உங்கள் கண்கள் காட்டாது காட்சிகளை, திருக்கொழிஞ்சிருக்கும், ஞானத்தோடு தான் இருப்பீங்க. அப்போ கரியதோர் முகத்தில் ஒத்த கற்பகத்தை கைத்தோழ கலைகள் நூல்கள் ஞானம் கருத்தில் ஒன்று. அப்போ இது பிறவிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லவே இல்லை. பிறவி இருக்குது, இல்லைன்னா கிடையாது. பிறவினால உங்களுக்கு அறிவு வருது, அதுவும் இல்லைன்னு கிடையாது. அது ரெண்டாவது விஷயம். நீங்கள் பிறவி பிறவியாக சைக்கிளே பார்க்காம வந்துக்கிறீங்க. இப்போ தான் புதுசாக சைக்கிளே பார்க்குறீங்கன்னா இப்போ தான் நீங்கள் கற்றுக்கணும். ஃபோன் அதுதான் நான் அப்பப்போ கேட்பேன். புத்தருக்கு செல்ஃபோன் பண்ண பார்க்க ஆப்ரேட் பண்ண தெரியாது. நீ புத்தர்கிட்ட போய் தேடக்கூடாது ஞானத்தை. ஏன்? புத்தர் இந்த காலமும் உன் காலமும் வேற. அவர் சொன்னதெல்லாம் பற்றிட்டு நீ செய்ய முடியாது. சம்பந்தம் இல்லாத வாழ்க்கை. அவர் செருப்படாமல் ஊர் சுற்றினார், செருப்படாதுன்னுவார். அவர் காவி போட்டுன்னு சுற்றிருந்தார், நீ காவி கட்டிக்கன்னுவார். அவர் காலத்தில் காவி காஸ்ட்லி, மஞ்சளும் சுண்ணாம்பும் போட்டு அந்த துணியை உள்ளே விட்டு எடுப்பாங்க. காவின்றது ரொம்ப காஸ்ட்லியான வஸ்து. சராசரி மனுஷன் காவி கட்ட முடியாது. பணக்காரன் வசதியானவன் தான் காவி கட்ட முடியும். ஏன்? மஞ்சள் அதில் இருக்கும், சுண்ணாம்பு அதில் இருக்கும், கிருமி நாசினி அந்த துணி போட்டால் கிருமியெல்லாம் அண்டாது, பூச்செல்லாம் ஒட்டாது, தோல்வியாதி வராது. விசேஷமானது. இப்போ மாதிரி காப்பி இதில் பிரிண்டில் வந்தது இல்லை. அது நெஞ்சு எடுத்து பருத்தி எடுத்து நெஞ்சு எடுத்து என்ன பண்ணுவாங்க, மஞ்சள்லேயும் சுண்ணாம்புலையும் முக்கியத்தை தான் அது என்ன ஆகும், காவி கலராக மாறும். அதனால் அது காஸ்ட்லி. நீங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தெல்லாம் காவினா எளிமை நினச்சி வச்சுக்கிறீங்க. ரொம்ப விசேஷமானது அந்த துணி. சட்டப்படாத கோமணம் மட்டும் கட்டி இந்த காலத்தில் மேலே ஒரு டவுலு, கீழே ஒரு துண்டு, ரெண்டு துண்டு போடுறான்னா யார் அவன்? இதுக்கு மேலே தலையில் வர துண்டு கட்டுறான்னா எவ்வளோ காஸ்ட்லியாக அவன்? ரொம்ப காஸ்ட்லியஸ்ட்டு ட்ரெஸ் அது. நீங்கள் அதை போய் என்ன நினச்சிங்கிறீங்க? அவர் காவி கட்டினார்.
இன்னைக்கு ஒரு ராஜா முழுசும் அங்கீகரிச்சிங்கன்னா எவ்வளோ விசேஷமோ அவ்வளோ விசேஷம் அது. அப்போ காலம் இதெல்லாம் மாறுது. பிறவியெல்லாம் பற்றி நீங்கள் அக்கறை எடுத்துக்கூடாது. பயிற்சியை கம்முன்னு செய்யணும். நீங்கள் உங்களை பார்த்து எனக்கு ஏன் தெரியலன்னு யாரை கேட்கணும்? நீங்கள் என்ன கேட்கக்கூடாது. உங்களுக்கு என்ன கேட்டால் நான் அப்பப்போ ஒரு பதில் சொல்லுவேன். உங்களை கேட்டு உங்களுக்கு என்ன இருக்குதா நீங்களே கேட்கணும். உங்களுக்கு ஜாதி இருக்குதா கேட்கணும் நீங்கள். அப்படிலாம் எனக்கு இல்லைன்னு சும்மாலாம் சொல்லக்கூடாது. உங்களை நீங்களே கேட்கணும். பண வெறி இருக்குதா? பெண்ணாசை எனக்கு இருக்குதா? பெண்ணை கூட புணர்த்து சந்தோஷமாக இருக்குது தப்பு கிடையாது. அது ஒன்றும் குற்ற செயலும் கிடையாது. அதுக்காக ஏங்குறேன்னா அதுதான் விசேஷம் நான் வாழ்ந்துனுங்கிறேன்னா அது எடுத்து போடணும். மண்ணாசையா? ஐயோ நீ நிறைய இடம் வாங்கிட்டாருனால எப்படி தான் கிடையாது. எத்தனை போக முடியாது. சுற்றி மண்ணை உருட்டி எத்தனை போக முடியுமா? நான் கக்கத்தில் வச்சுக்கினேன். உடம்பே எங்கே தான். மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை. இடம் வாங்கி வச்சுக்கிறேன்னு தான் உங்களுக்கு தெரியும். புதைக்கிறதுக்கான ஒரு இடத்த அதில் அலாட் பண்ணி வச்சுக்கிறேன் நான் என்னை புதைக்கிறதுக்கு. ஸோ மண் என்ன சுமக்கும்? நான் என்ன பண்ண முடியாது, மண்ணை சுமக்க முடியாது. வண்டி ஓடத்தில் ஓட வண்டியில் வர்றதெல்லாம் அந்த கதையில். இந்த மண் அந்த மண்ணுக்கு சொந்தம், அது எனக்கு சொந்தம் இல்லை. நான் தான் என்ன அதுக்கு சொந்தம். இந்த மாதிரிலாம் எனக்கு புரிஞ்சுனே வந்தால் நான் என்னவா தான் ஆகிட்டுருப்பேன். அப்போ மண்ணாசை பொன்னாசை இது கைவல்ய நவநீதம் படிக்கலாம். குரு சிஷ்யம் பேசிக்கிறது தான். அதை பற்றி நீங்கள் ஞானம் அந்த மாதிரி ஒரு ஞான நூல்களை எடுத்து படிக்கிறதுனால நூல் கிடையாது ஞானம். நூல்லேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களே, நூலை ஞானம் நினச்சிட்டிங்கன்னா மேட்ரு முடிஞ்சிச்சு. நூல் ஞானம் கிடையாது, நூல் கேள்வி ஞானம் கிடையாது. கேள்விக்கு வர பதிலுக்குது இல்லை. அப்போ உங்களுக்கு கேள்வியும் பதிலும் ஆனீங்கன்னா இப்போ ஞானம் வந்துடுவீங்க. அப்போ அதுக்கு பிறவிக்கும் சம்மந்தம் இல்லை. முட்டாள்தனத்துக்கு அதுக்கும் பக்கா முட்டாள் மகாகவி காளிதாஸ் மரத்தை அந்த பக்கம் தானே வெட்டிக்கிறான். அவனை கூப்பிட்டு என்ன பண்ணிட்டா அந்த பொம்பளை காளி. காளின்னா ஒரு பொம்பளை இல்லை, வெற்றிடம்னு அர்த்தம். காளின்னா என்ன அர்த்தம்? வெற்றிடம்னு அர்த்தம். அந்த சிவனை நீளமாக்கிக்கினான்னா வெற்றிடத்தை உறிஞ்சிக்கினான்னு அர்த்தம். ஸோ இந்த உடலை காலியாக்கி வச்சிக்கினா எல்லா உடம்புமே காலி தான். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உடம்பு பொறுத்த வரைக்கும் என்ன தான் காலி தான். அது மாதிரி தத்துவார்த்தமான விஷயங்கள்லாம் உனக்கே புரியும். ஆனால் நீ அதை திமிரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். சாமி கும்பிட்றன்ற திமிரே உனக்கு பெருசு, கடவுளை தேடுறன்ற திமிரே உனக்கு பெருசாக இருந்தால் கூட தப்பு தான். ஈசனோடு ஆயினும் ஆசையை அருமீன். நான் கடவுளை தேடுபவன், நான் விசேஷமானவன் நினச்சா கூட அது என்னதான், என்னை பாரு கடவுள் புரிஞ்சிச்சு, கடவுள் புரிஞ்சிச்சுன்ற திமிரில் இருக்க மாட்டேன். ஆனால் சொல்லுவேன், ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்லுவேன். அதை நீங்கள் இன்ஃபர்மேஷனுக்கும் திமிருக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் பணம் வச்சுங்கிறேன் அப்படின்றது தகவல். நான் பணம் வச்சுங்கிறேன் தெரியுமா அப்படின்னா அது என்ன இல்லை, தகவல் இல்லை, பணத்திமிரு. பணத்திமிர் வேற, தகவல் வேற. நான் ஆண், திமிர் இல்லை. என்ன மாதிரி ஒரு ஆணை பார்த்துக்கிறியான்னா என்ன இது திமிரு. ஆணாக இருக்கிறதோ, பணக்காரனாக இருக்கிறதோ, படித்தவனாக இருக்கிறதோ, புரிதல் உள்ளவனாக இருக்கிறதோ, ஞானத்தோடு இருக்கிறதோ, இல்லை இது செயல்பாடுகளோ உனக்கு திறமை இருக்கிறதோ தப்பு. அதையெல்லாம் என்னவா ஆக்கிக்கூடாது. அவைகளால் நான் விசேஷமானவன்னு. நான் ரவுடின்றது கூட திமிரு தான். நான் ரவுடின்றது என்னதான்? திமிரு தான். நான் பணிவானவன்றது என்னதான்? அப்படியும் இருக்கக்கூடாது. என்னடா இது அப்படியும் இருக்கு இப்படி இருக்கும், நீ சும்மா இருக்கணும். ஞானாஞ்சல்லாம் ஈஸி, ரொம்ப ஈஸி. பட் அந்த இடத்துக்கு தான் நீங்கள் வரமாட்டேன்றீங்க. அதான் சொன்னேன், ஈஸினா இப்படி சொல்லியிருக்குதோ. உலகத்திலே எளிமையான விஷயம் என்ன தான்? கடவுளை நேரில் பார்ப்பது. கேட்டான் ஒருத்தன், எல்லாம் இறைவனே. அட லூசு, எல்லாவற்றிலுமே இறைவன். எல்லாம் இறைவன் கிடையாது, எல்லாம் இறைவன் கிடையாது. உன்னை குத்துற கத்தி உனக்கு இறைவன் கிடையாது. உன் பேச்சு உனக்கு இறைவன் கிடையாது. நீ எதிர்ப்பதமாக பேசி ஒருத்தர்கிட்ட இருந்து வெறுப்பை சம்பாதிக்கிறதுனா கிடையாது. எல்லாவற்றிலும் இறைவன் இருக்குது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இது. எல்லாம் இறைவன்றதுக்கும் எல்லாவற்றிலும் இறைவன்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. கவனமாக இருங்க. புரியுதா என்ன பண்ணேன்? எல்லாம் இறைவன், ஆனால் எல்லாம் இருக்குதே. உன்னை வெறுப்பேற்றுற உன் நண்பன், உன்னை வெறுப்பேற்றுற உன்னை சாகடிக்க வந்தவன், மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது, அவளைத்தானே நான் நினைத்தது. முள் இருக்குதுன்னா முள் இறைவன் இல்லை, முள்ளுக்குள்ளே இறைவன் இருக்குது, முள் இறைவன் கிடையாது. மலரும் இறைவன் கிடையாது, மலருக்குள்ளும் இறைவன். இங்கே ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ எல்லாத்தையும் இறைவன்னு பார்க்கக்கூடாது, எல்லாவற்றிலும் இறைவன்னு பார்க்கணும். ஞானம்னாக்கா அப்போ எனக்குள்ளவும் அது இருக்குது, நான் அதை பார்க்கல. போய் சொன்னா, திமிரா பண்ணா அதுவும் தப்பு. சூன்யன்னு என் guru சொன்னார், எனக்கு புரிஞ்சிச்சுன்னாவே தப்பு தான். சொல்லியிருக்கிறாரு, நான் தேடி நிற்கிறேன், ஒத்துக்கிற மாதிரி இருக்குது, ஒத்துக்கிறேன். சூன்யமாக தான் அது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எனக்கு புரியுது, தப்பு இல்லை. எனக்கு புரிஞ்சிச்சு, எனக்கு சூன்யந்தான்ற திமிரு அப்படின்னா நீங்கள் என்ன ஆவீங்க? அங்கே போவீங்க. அப்போது போல செய்தலும் வேணும். ஏன் இப்போ நான் பேசுறது என்னதான்? கேள்வி கேளுன்றது என்னதான்? என்ன மாதிரி நீயும் கேள்வி கேளுன்னு என்னதான்? போல செய்தல் தான். போல செய்தலும் வேணும், ஆனால் அது உண்மையாக வேணும். புக்கெல்லாம் படிச்சுட்டு போல செய்தல் தான். அரிசி, பருப்பு, மிளகு, சீரகம்லாம் போட்டு ஒரு பொங்கல் செய்யணும்னா போல செய்தல் தான் தேவைப்படுது. ஆனால் அதில் என்னுடைய பங்களிப்பு, எவ்வளோ தூரம் வேக வச்சேன், எவ்வளோ பருப்பு போட்டேன், அவன் சொன்ன அளவு இருக்கட்டும், கூட போட்டால் என்ன ஆகுது செக் பண்ணி பார்க்கணும். யார் வேலை அது? வேலை. அப்போ தான் பொங்கல் எப்படி இருக்கும்? நல்லாயிருக்கும். அடுப்பெரி தானே வர பார்க்கணும் அதில். ஆமாம், புக்கை ஃபஸ்ட்டு எல்லாம் போட்டு அடுப்பற்ற வைக்கலன்னா மேட்ரு வந்துச்சு. இவ்வளோ வேலையும் அதில் இருக்குது, ரெண்டும் வேணும். அதுதான் ஞானம் அடையலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course.
3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.